ஸோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெற்றி கூட்டணி யாருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ யாருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். முக்கியமாக வெற்றி கூட்டணி யாருக்கு நீங்கள் சொல்லுங்கள். திமுகவுக்கா, இல்லை அதிமுகவுக்கா, இல்லை அதையும் தாண்டி thalapathy vijay அவர்களுக்கா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆன்லைனுக்கு ஓகே, ஆல் மெசேஜ் ஓகே. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன, வெற்றி கூட்டணி யாருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம், பார்க்கலாம். 1 hour இந்த லைவ் எவ்வளோ பேர் வரீங்க, என்னென்ன கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். ஸோ யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கேளுங்க. எத்தனை பேருக்கு? ஸோ வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிறத குறித்து இந்த லைவ். ஸோ யாருக்கு அதிகமாக இருக்குது வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ நம்மளுடைய கருத்துக்களும் நம்ம வந்து பகிர்வோம்.
ஏன் அதை சொல்கிறேன்னா, வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கூட்டணி அமைச்சாதான் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. முக்கியமாக நம்ம வந்து சும்மா வார்த்தைக்காகலாம் சொல்லிட முடியாது, தனித்துலாம் நம்மளால் வென்ற முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாத காரியம்தான். அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் வந்து வெற்றி வாய்ப்பு யாருக்கு எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ எவ்வளோதான் கூட்டணி அமைச்சாலுமே பொருந்தா கூட்டணின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, திமுகவாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து அதிமுக இருந்தாலும் சரி, விசிகாவோ பாமகவோ எந்த கட்சியாக இருந்தாலுமே ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தில் அவங்க எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு முறை வந்து திமுக, விசிகா, பாமக இந்த 3 கட்சியுமே சேர்ந்துருந்தாங்க. ஆனால் அவங்களால வெற்றி பெற முடியல. காரணம் பொருந்தா கூட்டணி. எதன் அடிப்படையில் அதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பாமக வந்து விசிகா இவங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இவங்க வந்து உருவெடுத்து வச்சிருக்கிறாங்க, யார் கூடலாம் பகையை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்க 2 பேரும் தேர்தலுக்காக கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அப்போ அதை யார் வரவேற்பா? அப்போ யாரும் அதை வரவேற்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயந்தான் அந்த தேர்தலில் அவங்கள தோல்வி அடைய வச்சதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, அது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இங்கே வந்து இன்னும் vijayakanth மக்கள் நல கூட்டணின்னு இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தப்ப அப்போ வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துச்சு. ஆனாலும் அதிலையும் vijayakanth அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ட்ரோல் பண்ணி மக்களுக்கு முன்னாடி வந்து அவங்கள வேற மாதிரி காமிச்சு, ஸோ ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி இருந்த சின்ன சின்ன கட்சிகள், அது விசிகாவோ பாமகவோ தேமுதிகவோ எல்லா கட்சிகளுமே சேர்ந்து, ஆனால் அந்த இடத்துல அவங்களால வெற்றி பெற முடியல. காரணம், அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் ஊடகம் வந்து அந்த இடத்துல செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக vijayakanth அவங்களுடைய தலைமையை ஏற்று பண்ணுனாங்க. அந்த தலைமை மீது மக்களுக்கு தவறான எண்ணங்கள் இருந்ததுனால, தவறான எண்ணங்கள் தான் இருந்துச்சு, சரியான ப்ரொஜெக்ட் பண்ணலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தால தான் அந்த இடத்துல வந்து அவர் தோல்வியை தழுவினார் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். சரி, அது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இங்கே அதையும் தாண்டி இங்கே வந்து இந்த தேர்தலில் யாரு கூடலாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து இன்னும் கூட்டணிகளை வந்து முழுமையாக முடியல. குறிப்பாக சொல்லணும்னா பாமக 2 பிரிவாக உடஞ்சி கிடக்குது. அந்த பாமக யார் கூட சேருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. பாமக 2 பிரிவாக உடஞ்சி கிடக்குது, ஓகே. அடுத்தது தேமுதிக இருக்கு இல்லையா? ஸோ அவங்க யார் கூட சேருவாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஏன் சொல்கிறேன்னா, தேமுதிக வந்து யார் கூட சேருது? பாமக 2 பட்டு கிடக்குது. அதெல்லாம் யார் கூட சேர போகிறாங்க? அதையும் தாண்டி அதிமுக 4 துண்டாக உடஞ்சி கிடக்குது. ஸோ அந்த கட்சியில யார் கூட சேர போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கண்டிப்பாக edapadi palanisamy வந்து கண்டிப்பாக செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, ttv தினகரனாக இருந்தாலும் சரி, இல்லை சசிகலாவாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து ஏற்றுக்கிற மன நிலைமையில இல்லை அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள், 4 பேர்த்துக்குன்னு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அது ஒரு விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் ஒளிப்பதிவுங்க. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப, இன்னொரு பக்கம் வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, இங்கே அவங்கள எல்லாத்தையும் கண்டிப்பாக திமுக வந்து அதிமுக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மனநிலைமையில தான் edapadi palanisamy இருக்கிறாரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ திமுக தான் அப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்போ அவங்க வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு கேட்கலாம். கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? ஏன்னா எவ்வளோதான் கூட்டணியே ஒட்டுக்கா இருந்தாலும் மக்கள் மனசில் அதிருப்தி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கூட்டணியாக இருந்தாலும் வர முடியாது அப்படிங்கிறது தான். ஏன் அதை சொல்கிறேன்னா, 505 வாக்குறுதிகள் கொடுத்ததுல வெறும் 61 வாக்குறுதிகள் மட்டும்தான் நிறைவேற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் தான். ஸோ அப்போ எவ்வளோ பெரிய பொய் வாக்குறுதிகளை கொடுத்துருக்குறாங்க. அதையும் தாண்டி இங்கே அனைத்து பெண்களுக்கும் மாதாந்திர உரிமை தொகை இருக்குது அப்படின்னு சொன்ன Stalin ஐயா இப்போ ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான், அது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்கள் எல்லாருக்கும் வந்து நான் உரிமை தொகை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டீங்க, ஆட்சியில் உக்காந்தீங்க. ஆனால் வந்த பிறகு அதை செஞ்சீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது, இங்கே வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னா, மது விலக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க மது விலக்கு பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ தமிழ்நாட்டில் அதிகமாக இளம் விதவை பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் தான். ஸோ அவங்க சொல்லி இன்னும் அந்த ஒரு விஷயத்த பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஒரு பக்கம் இப்படி இருக்கட்டும், ஏன் வர எல்லாத்துக்குமே. அதுக்கடுத்தது வந்து uthayanithi Stalin அவர்கள். அவங்க என்ன சொன்னாங்க, நீட்டு ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், நாங்கள் வந்தோம்னா நீட்டை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னார்.
ஆனாலும் வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு, எதுவும் பண்ண மாதிரி தெரியலையே அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது. இப்படி அது மட்டும் இல்லாமல் விவசாய கடனாக இருக்கட்டும், கல்வி கடனாக இருக்கட்டும், இதெல்லாம் இன்னும் ரத்து பண்ணாமே இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்குறுதிகள். 505 வாக்குறுதிகளும் ரொம்ப முக்கியமான வாக்குறுதி அப்படின்னா, ஒரு சில சப்பக்கட்டு மாதிரி சொல்கிறதுக்கான வாக்குறுதிகள்லாம் இருக்குது. அது மாதிரியான விஷயங்களை மட்டுமே இங்கே பண்ணிட்டு, மக்கள் எதை பார்த்து எதை நோக்கி இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு நினச்சி அது அந்த அந்த ஓட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இங்கே கிடையாது. ஸோ அப்போ மக்களுடைய மனசில் மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியை எப்படி அவங்க அழிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பொங்கல் வருது. பொங்கலில் வந்து 2000 ரூபா இந்த முறை வரும்னு நினைக்கிறேன். சரி, 2000 5000மா? கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு நமக்கே அப்படிங்கிற மாதிரி. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பொங்கல் தொகுப்பு, பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்து இந்த அமௌண்ட்டை வச்சு இங்கே இருந்த மக்கள் மனநிலையை வந்து ஒரு குழப்பமடைய வச்சு அதன் மூலிமா அவங்க மறுபடியும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதை vijay அவர்களும் சரி, இல்லை வந்து seeman அவர்களும் சரி, இல்லை அதிமுக அவர்களும் சரி எதிர்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக vijay அவர்கள் இதை குறித்து பேசுவார் அப்படிங்கிறதுல 100% இது இருக்குது. பட் ஆனால் மற்ற எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை Naam thamilar katchi இருந்தாலும் சரி, அவங்க எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னா vijay அவர்கள் பேசினாலும், இல்லை பேட்டி கொடுத்தாலோ, வீடியோ போட்டாலோ, ஸ்டேஜ் ஏறினாலே எல்லா மீடியாக்களும் அவரை கவர் பண்ணுது அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை. அதே அவருடைய கருத்தையே எல்லாரும் முன் வச்சாங்க, இல்லை ஒரே கருத்தையே எல்லாரும் முன் வச்சாங்க அப்படின்னா மக்கள் மிகப்பெரிய அளவில் ஈஸியாக கனெக்ட் ஆகி அவங்க வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே அந்த நேரத்தில் எல்லாருமே கேட்க ரெடியாக இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இந்த அளவில் தான் இந்த கூட்டணி கணக்கு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ பார்க்கலாம் பொறுத்திருந்து எந்தெந்த கட்சிகள் யார் கூட சேருது அப்படிங்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட மாடெலாம் இருக்குது, ஜாலியாக பார்த்துக்கிட்டு. ஸோ அதுக்கடுத்ததாக வந்து கூட்டணிகளில் நிறைய விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது. யார் கூட கூட்டணி வைக்கலாம், எவ்வளோ சீட்டு கிடைக்கும், நமக்கு வந்து அந்த இடத்துல சரியான அங்கீகாரம் கிடைக்குமா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் vijay அவர்கள் வந்து ரொம்ப ஓப்பன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டாரு ஆரம்பத்திலேயே.
நம்ம கட்சி கூட இன்னும் சொல்லப்போனால் தவெக தலைமையில் கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்துலேயும் பங்கு. ஸோ இதை விட ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை யாரும் இன்ன வரையும் எனக்கு தெரிஞ்சு சொல்ல. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான விஷயங்கள் யாருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா கண்டிப்பாக பாமகவுக்கு, தேமுதிகவுக்கு, விசிகாவுக்கு. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அவங்களாம் வந்து ஆட்சியில் அதாவது ஆளும் கட்சியாக வந்து உட்காரல. ஒரு தேர்தலுக்கு, சரி தேர்தலுக்குங்கிற ஒரு பிரச்சனைக்கு இவங்க இன்னும் சொல்லப்போனால் வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், இடஒதுக்கீடு பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே சரி, அதுக்கெல்லாம் இப்போ வந்து சரியான சொல்யூஷன் கிடைச்சிருச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. காரணம் ஒன்றே ஒன்று தான், இங்கே அவங்க வந்து ஆட்சியில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் இங்கே ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்துலேயும் பங்கு அப்படிங்கிறப்ப அதை எல்லாத்தையும் வேணான்ட்டு மறுபடியும் அவங்க கூடயே பயணிக்கிறாங்க அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து கூட்டணி அரசு சாரி அதிகாரத்துக்கு தன்னுடைய மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா நான் அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சியில் இருக்கணும். அந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் உங்களுக்கு தரங்குறாங்க. நீங்கள் கைகோர்த்து vijay கூட வந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. நம்ம வந்து அதை வந்து அடித்து சொல்லலாம். பாமகவும் சரி, தேமுதிகவும் சரி, இல்லை வந்து பாமக, தேமுதிக, விசிக, ஸோ இந்த 3 கட்சியுமே vijay பக்கம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும். இதில் வந்து மாற்று கருத்து இல்லை, யாரும் பயப்பட தேவையில்லை. ஆனால் அவங்க வருவாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது. ஸோ நம்ம அதையும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு திருமாவளவர்கள் முட்டு கொடுக்குறதெல்லாம் பார்க்குறப்ப கண்டிப்பாக திருமாவளவர்கள் வரமாட்டாங்க அப்படின்ட்டு தோணுது. தேமுதிக இன்னும் தன்னுடைய நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து இன்னும் வரல அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் பாமக வந்து ரெட்டை நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. ரெட்டை நிலைப்பாடு அப்படிங்கிறத விட அந்த கட்சியே ரெண்டாக பிளந்து இருக்குது. அப்பா மகன் அப்படிங்கிற 2 பேரோட சண்டையினால அந்த கட்சியே ரெண்டாக இருக்குது. ஸோ அவங்க யார் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச தகவல் படி ஒரு பக்கம் அதிமுகவும் இன்னொரு பக்கம் திமுகவும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. யார் திமுக கூட அப்படின்னு கேட்டிங்கன்னா ramados ஐயா அவர்கள், யார் அதிமுக கூட அப்படின்னா அன்புமணி ஐயா அவர்கள். ஸோ 2 பேரும் இப்படி தனித்தனியாக போகிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சில வாரங்களே தெரிஞ்சிடும்.
ஸோ இதான் இப்படி தான் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் பொறுத்திருந்து எந்த அளவுக்கு இந்த இது வந்து போகும், கனெக்டிவிட்டி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா அப்படிங்கிறத vijay அவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஸோ அதனுடைய வழியில் அவர் பயணிக்கிறார் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஷார்ப்பாக கரெக்டாக இன்னும் சொல்லப்போனால் அடுத்த கட்ட பிரச்சாரத்தை தொடங்குறதுக்கு thalapathy vijay அவர்கள் வந்து பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தகவலும் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஃபஸ்ட்டு வந்து சேலத்தில் தான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நேற்று நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலையும் இங்கே வந்து பார்த்திபன் அண்ணன் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் thalapathy vijay அவர்கள் மறுபடியும் எப்போ தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறது. ஏன்னா இது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. கரூரில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு அப்படியே தவெக வந்து முடங்கிருச்சு, வெளியே வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதை எல்லாத்தையும் தாண்டி மீறி இன்னைக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து பொதுக்கூட்டம் நடத்தி அதில் என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் லியோல மணி அவர்கள் அவர் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு, சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ஒரு புக்காக போட்டு நாங்கள் வெளியிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப வரக்கூடியது. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி போகிற இடத்துல எல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு பதிலும் சரி, இல்லை அதையே தன்னுடைய அறிக்கையாக வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறப்ப ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது யாருமே கருத்துக்கள் சொல்லவே இல்லை. ஒருவேளை தப்பாக போட்டுட்டுனா தானே இருக்கு.
ஓய்! ஒரு சின்ன வேலை, அந்த வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஸோ வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். பிரியா, பசங்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போறியா? சரி சரி. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம என்ன பேசுறது அப்படின்னா, கூட்டணி குறித்து நம்ம ஓரளவுக்கு பேசிட்டோம்னு நினைக்கிறேன். பட் என்ன மெசேஜ் யாருமே பண்ணலையே அப்படிங்கிறதா தெரியல. சரி, மறக்காமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபேஜ் பண்ணிக்கிங்க நண்பர்களே. அதுக்கடுத்ததாக வந்து முக்கியமாக சொல்லணும்னா, நம்மளுடைய கருத்துக்களை வந்து ரொம்ப தெளிவாக வந்து vijay, அதாவது தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக தன்னுடைய விஷயங்களை செய்கிறாரு. அவருடைய விஷனை நோக்கி மட்டும்தான் போகிறாரு. ஏன்னா இடையூறு பண்ணுறதுக்குன்னு நாம் தமிழர் தம்பிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு முழுக்க முழுக்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் vijay அவர்கள் தன்னுடைய இலக்கு நோக்கி மட்டுமே பயணிக்கிறாரு அப்படிங்கிறப்ப உண்மையுமே சரி அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா இங்கே வந்து யாரை நம்ம எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதுல தெளிவாக vijay இருக்கிறாரு. அப்படி தெளிவாக இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த சைடில் கேட்குற கேள்விக்கு குறுக்கால முறுக்கால போகிற ஆளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய கவனம் வந்து கண்டிப்பாக சிதறும். ஸோ நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து மிஸ் ஆகும் அப்படிங்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, தலைவர் vijay அவர்களும் கொஞ்சம் கூடயும் seeman அவர்களையோ, seeman குறித்த கேள்விகளுக்கோ, seeman தம்பிகள் கேட்குற கேள்விகள் குறித்தோ ஒரு வார்த்தையும் பேசுறதில்ல. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு ஓகே அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் பொறுத்திருந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் ஒருத்தர் வாங்க வீடியோ பார்க்க வர மாட்டேங்கிறீங்க.
ஆமாடி. பிரியா, தண்ணி கொஞ்சம் இதில் ஊத்த.
ஏய் நண்டே, இங்க பாரு என்ன.
பிரியா, அப்படியே தண்ணி எடுத்தா.
ஆ, என்னப்பா?
தண்ணி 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 எடுத்து இதை புடிச்சு எடுத்துட்டு போறேன். ஸோ அச்சோ, நான் அவர் ஞாபகமே இல்லையே லைவ் போட்டது. துண்டு அப்படியே கூட.
யார் லைவ்ல இருக்கா?
லைவ்ல யார் யார் இருக்கிறாங்களான்னு தெரியாது.
ஏன் 5 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க?
அதான் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தான் தெரியும், யார் யாருன்னுலாம் தெரியாது. Bhuvana Kumar, hi hi hi, நன்றி. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சேலம் மாவட்டம் கெங்கவல்லி. ஸோ நீங்கள் எந்த ஊர்? நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு. அதே சமயம் அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. vijay அவர்களை பிடிக்கும் அப்படின்னாலோ இல்லை அரசியல் களத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலோ நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் மதுரையா? ஓகே ஓகே, பரவாயில்ல. மதுரையில் மாநாடு நடத்துனாங்க. உங்கள்கிட்ட கேட்டாலே தெரியும் எந்த அளவுக்கு பயங்கரமாக போணுச்சு மாநாடு. ஸோ உங்களுக்கு வந்து vijay அரசியல் வருகை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லுங்க. மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுனுச்சுன்னாங்க.
டிவி ஆஃப் பண்ணுப்பா.
ஏய் கிளம்புங்க, கோயிலுக்கு கிளம்புங்க. கோயிலுக்கு போலியா? ஏண்டா அங்க எல்லாரும் அங்க இருக்கிறாங்க. அவன் பேர் என்ன? சஞ்சய் இருக்கிறான்.
ஏ ஆமா இனியா.
எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க, கோயிலுக்கு போக மாட்டேங்கிறான்யா.
ஏண்டா இன்னைக்கு பிரதோஷம், கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு எக்ஸாமு வந்து படிச்சிடலாம். என் ஓட்டு vijay சாருக்கு தான். சூப்பர்மா சூப்பர்மா, தேங்க்ஸ்மா. இங்கே
ஏ இனியா, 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 vijay இங்க சிவன் கோயிலுக்கு வராரா?
vijay வெறியன்னா. ஓகே ஓகே.
வாடா போலாம். சிவன் ஏ வாடா, vijay மாமா சிவன் கோயிலுக்கு வராரா, வா போலாம். சரி வா, வேணாம் காமிக்கிறேன். நீ வா, இங்க நான் காமிக்கிறேன். ஏய் நான் பாப்பறேன், நான் வந்து கிளம்பிட்டேன். அப்ப வரைய வரலையா? சொல்லையா? சரி வா முதல்ல. இரு.
தலை பிடிக்கும், ஆனால் இப்போ Thalapathy. Okay okay bro. So ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் தான் வந்துட்டு இருக்கு. போன முறை வந்து கமல் அவர்கள் வந்தாப்புல, பட் ஆனால் வந்த வேகத்திலேயே திமுகவில் போய் ஆயிட்டு. என்ன சமய அப்பா குளிச்சுட்டு வரேன், போ குளிச்சுட்டு போய்
லைவ்டா?
கோயிலுக்கு தான் வரேன்.
ஏய் லைவ் போயிட்டு வெளிய வந்துட்டாண்டி. லைவ் போட்டு விட்டுருவாவா? முன்னாடி இல்ல,
அது சார்ஜ் இருக்கான்னு பாருங்க முதல்ல.
சார்ஜ் இருக்கே 22 பாயிண்ட்.
சரி எடுத்துட்டு போங்க.
உன்னோட போன் இல்ல, என்னோட போனு.
அதான் உன்னோட ஃபோன்ல தான் போய் போட்டுங்க.
ஏ ஆன் பண்ணி தட்டடா இல்லையா?
ஓகே, டீ குடிச்சாச்சா? ஓய்,
இது ஒரு நிமிஷம் கதவு திறேன். இது இது கோயிலுக்கு ஓடியா.
நான் வரேன் வரேன், நான் வரத்துக்கு லேட் ஆகும்.
சரி, வந்துட்டு சாப்பிட்டு.
ஆ ஆ
நீ நூடுல்ஸ் மட்டும் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.
ஆ சரி. ஆ
நான் வந்து கொஞ்சம்
ம் சரி. இங்கே டீ குடிச்சாச்சா? இந்த ஹேபிட்லாம் அந்த அளவுக்கு இல்லைம்மா, எப்பயாச்சும் ஒன்றா குடிக்கிறது தான். Kamal west only TVK TVK. ஓகேம்மா ஓகேம்மா, நன்றிம்மா நன்றிம்மா. சூப்பர்மா. முடிஞ்ச அளவுக்கு இந்த எஸ்ஐஆர் படிவங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பாருங்கள். பார்த்து உங்களுடைய ஓட்டர்ஸ் எல்லாம் வந்து திருத்தி வச்சுக்கோங்க. பக்கத்தில் தெரியாதவங்களுக்கு வந்து திருத்தி கொடுங்க. என்னென்ன எப்படி முறைப்படி என்னென்ன எழுதணும் அப்படிங்கிறத அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ட்டு thalapathy vijay அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். மீண்டும் ஒரு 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 1 ஹவர் கழிச்சு மறுபடியும் லைவ் போடலாமா? ஸோ ஒரு 1 ஹவர் கழிச்சு மறுபடியும் லைவ். 1 ஹவரா? மணி இப்போ எத்தனை? 6 7 7 மணிக்கு மறுபடியும் லைவுக்கு வருவோமா? முடிஞ்ச அளவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் சந்திப்போம் மீண்டும் ஒரு பதிவில். ஸோ நன்றி, வணக்கம்.